ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஓல்டு T.shirt-ஐ வச்சு சூப்பரான ரீயூஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் 2 பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற T.shirt வந்து ரொம்ப பழசாக போனது, யாருக்குமே கொடுக்க முடியாமல் இருக்கிற T.shirt-ஐ வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி தான் நான் இன்றைக்கி ரீயூஸ் ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா இது போல் T.shirt வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இந்த T.shirt-இல் வந்து ஆம்கோல் வந்து இருக்கும் பாருங்கள், கை முடிகிற இடம். இதை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும். கட் பண்ண பிறகு இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுக்கிட்டு கீழே வந்து அந்த T.shirt வந்து கீழ்ப்பகுதி இருக்கும் பாருங்கள், அதில் வந்து மடக்காமல் மேலே உள்ள நம்ம கட் பண்ண பாருங்கள், அந்த பகுதியில் வந்து இந்த மாதிரி சுருக்க சுருக்கமாக வந்து அப்படியே வந்து மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுருங்க. இப்போது இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து நம்ம மிக்சி கவராக தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற கிரைண்டருக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி கவர் வந்து ரெடி பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ நான் என்னோடய மிக்சிக்கு வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்குமே நீட்டாக இருக்கும். இது நம்ம வந்து எடுத்து வாஷ் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸிங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சி கிரைண்டருக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கிற பழைய T.shirt-ஐ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாவது ஐடியா வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அந்த T.shirt-ஏ வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து என்கிட்ட நிறைய T.shirt இல்லை, நான் நிறைய ஐடியாஸ் வந்து ஷேர் பண்ணுறதுனால நான் அதே T.shirt-லேயே வந்து நான் இன்னும் ரெண்டு ஐடியா வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ அதே மாதிரியே நம்ம கட் பண்ண அந்த T.shirt-ஐ வந்து அப்படியே போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம அரிசி சாக்கு பையெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதை வந்து இந்த T.shirt cut பண்ண T.shirt அளவுக்கு வந்து அந்த சாக்கு பை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் T.shirt அளவுக்கே சாக்கு பை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இந்த T.shirt உள்ளே வந்து அந்த சாக்கு பை வந்து உள்ளே வந்து நல்லா விட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம் கரெக்டாக. இப்போ இதை வந்து நம்ம ஊசி நூல் கொடுத்து ரெண்டு பக்கமும் வந்து தைக்க போகிறோங்க. இது வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்து தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம். நானும் நிறைய பேர்கிட்ட வந்து தையல் மிஷின் வந்து இருக்காது, அதுக்காக தான் நான் வந்து ஊசி நூல் வச்சு தைச்சி காட்டுறேன். ரெண்டு பக்கமும் இதே போல் ஊசி நூல் கொடுத்து தைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக தைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டுட்டேங்க. ஊசி நூல் கொடுத்து தான் ரெண்டு பக்கமுமே தைச்சிருக்கேன். இப்போ தைச்ச பிறகு இப்படி தாங்க இருக்கும். இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கு ரொம்பவே கிச்சனில் யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசரை தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் பார்த்தோன்னே இது வந்து மேட் அப்படின்னு நினைப்பீங்க. மேட்டும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இன்னொரு ஐடியா பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்திரம் கழுவி வைக்கிற கூடை இருக்குது பாருங்கள், அதுக்கு அடியில் இது ஒரு மேட்டு மாதிரி வந்து நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து உப்பு தண்ணியாக தான் வந்து இருக்குது. அந்த கவுண்டர் டாப்பில் வந்து இந்த பாத்திரம் கழுவுற கூடை வந்து வச்சு வைக்கிறதுனால தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு கவுண்டர் டாப்பே வந்து உப்பு கரையாக வந்து போயிருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டுட்டிங்கன்னா அந்த தண்ணி நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சாலும் அந்த T.shirt வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நெக்ஸ்ட் ஐடியா வந்து மேட்டு தாங்க. மேட்டுக்கு வந்து நீங்கள் இப்படியே வந்து யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து அதாவது ஒரு கூட்டல் ஷேப்பில் வந்து நீங்கள் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேட்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இது டிஷர்ட்டுங்கிறதுனால ஈரத்தை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு பக்கமும் தையல் போட்டால் அந்த துணி வந்து நகராமல் இருக்கும் மேட்டுக்கு. உங்களுக்கு இந்த ரெண்டு ஐடியாவில் எது வேணுமோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு T-shirt வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த டிஷர்ட்டோட கழுத்து பகுதி இருப்பாருங்க, அதில் வந்து இது போல் ஒரு பாத்திரத்தை வந்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து வரணும், அதுக்காக வச்சுட்டு இது போல் மார்க்கரோ இல்லை சாக் பீஸோ எது உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் ரெண்டு பக்கம் கை இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இது போல் வளைவாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கையையும் வந்து வளைவாக மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். அடுத்து இந்த டிஷர்ட்டோட கீழ்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீல வாக்கில் இது போல் கட் பண்ணிக்கணுங்க. இது கட் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா கீழ் பகுதியில் வந்து அந்த மடக்கி வந்து தைச்சிருப்பாங்க, அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 இன்ச் நீளத்துக்கு வந்து கட் பண்ணால் போதும். இதே போல் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். உள் சைடாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுக்கிட்டு இதை இந்த மாதிரி வந்து ரெண்டு முடிச்சாக வந்து போட்டு விட்டுக்கணுங்க. அதாவது கட் பண்ண பாருங்கள், அதை வந்து ரெண்டாக வந்து அப்படியே முடிச்சு போட்டு விட்டுக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து முடிச்சு முடிச்சா வந்து நம்ம வரிசையாக வந்து போட்டுக்கிட்டே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து போட்டு விட்டுட்டேங்க. போட்டு முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து மறுபடியும் வந்து நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ திருப்பி விட்ட பிறகு கீழ் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சு போட்டோம் பாருங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி நம்மளுக்கு இருக்குங்க. அதாவது ஒரு பின்னல் மாதிரி நம்மளுக்கு அழகாக தெரியும். இப்போ அவ்வளோதாங்க. இது பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன வந்து ரெடி பண்ணியிருக்கேன்ட்டு. ஒரு பேகு மாதிரி தாங்க நான் ரெடி பண்ணியிருக்கேன். கீழே வந்து முடிச்சு போட்டிருக்கமே, அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்னு வந்து நினைப்பீங்க. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த முடிச்சு வந்து விழாது. நம்ம ஏன்னா 1க்கு 2 முடிச்சு வந்து ஒவ்வொரு இதுலேயும் போட்டிருக்கோம், அதனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஐடியாவுக்கு நம்ம தையல் மிஷின், ஊசி நூல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக வந்து ஒரு பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா என் பாப்பாவோட T-shirt தாங்க எடுத்திருக்கேன். இது வந்து சைஸில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் T-shirt தான். இப்போ இதில் வந்து நான் எப்படி வந்து மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி மார்க் பண்ணுறேன்ட்டு. இதே போல் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஊசி நூல் கொடுத்து மார்க் பண்ண இடத்துல ஃபுல்லாகவுமே வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கணுங்க. இது வந்து நீங்கள் தையல் மிஷினில் போட்டாலும் சரி, இல்லை வந்து ஊசி நூல் கொடுத்து தைச்சாலுமே சரி. நான் வந்து இன்றைக்கி ஊசி நூல் கொடுத்து தான் தைச்சிருக்கேன். ஃபுல்லாகவுமே வந்து நான் மார்க் பண்ண எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த ஸ்டிச் போட்டோம் பாருங்கள், அந்த ஸ்டிச்சுக்கு கீழே உள்ள பகுதியில் வந்து டிஷர்ட்டில் ஒரே ஒரு துணியை மட்டும் கையால் எடுத்து விட்டுட்டு இது மாதிரி கத்திரிக்கோலால் சின்னதாக வந்து ஒரு ஹோல் போட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கட் பண்ணி விட போகிறோம். அதாவது அந்த தையல் போட்டதுக்கு உள்ளே மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விடுங்க. ஒரு துணியில் மட்டும்தான் கட் பண்ணணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்னு. எனக்கு சொல்கிறது கூட உங்களுக்கு கொஞ்சம் புரியாது.
இந்த மாதிரி ஒரு துணியில் மட்டும் லேசாக வந்து ஒரு ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்து கட் பண்ண வருங்க. அதாவது ஒரு பாக்கெட் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதே போல் நம்ம கட் பண்ண எல்லா பகுதியிலையுமே வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டேன். நான் கட் பண்ணதை வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாக்கெட் பாக்கெட்டாக வந்து நமக்கு ஒரு 6 பாக்கெட் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். மேலே 3 கீழே 3 வந்து கிடச்சிருக்கு. ஸ்டிச் பண்ண இடத்துக்கு மேலே வந்து கட் பண்ணிடக்கூடாது, கீழே தான் வந்து கட் பண்ணணும். அடுத்து ஒரு சட்டமாற்ற ஹேங்கர் எடுத்து இது போல் டிஷர்ட் உள்ளே வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம நிறைய வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாங்க. எங்கே வேணுமோ நம்ம மாட்டி வச்சுக்கிட்டு ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பீரோவில் வந்து பீரோல் கதவு இருக்குது பாருங்கள், அதில் கூட இதை மாட்டி வச்சுட்டோம்னா இதில் வந்து இன்னவர்ஸ்லாம் நம்மளோட இன்னவர்ஸ், நம்ம குழந்தைங்களோட இன்னவர்ஸ்லாம் வந்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய நம்ம குழந்தைங்களோட டிஷர்ட்டை வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு டிஷர்ட் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நான் கரெக்டான ரவுண்ட் ஷேப் வரதுக்காக தட்டு வந்து கவுத்து போட்டிருக்காங்க. தட்டு கவுத்து போட்டுட்டு சைடில் வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு, அதாவது நம்மளுக்கு எவ்வளோ வந்து பெருசாக வந்து ரவுண்ட் ஷேப் வந்து தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க. நான் டிஷர்ட்டை வந்து ஃபுல்லாகவுமே வந்து அந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இது மாதிரி நல்லா வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு எனக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கிடச்சிச்சிங்க. இது அப்படியே வந்து உள் சைடாக வந்து திருப்பி போட்டுக்கோங்க. அதாவது ரெண்டு நல்ல பக்கமும் வந்து உள்ளார இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டாக இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக வந்து நம்ம ஊசி நூல் கொடுத்து தைக்கலாம், இல்லை தையல் மிஷினில் கூட தைச்சிக்கலாம். கொஞ்சம் அதாவது ஒரு 3 இன்ச் 4 இன்ச் அளவுக்கு கேப்பு மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். தையல் போட்ட பிறகு இது அப்படியே வந்து அந்த கேப் விட்டுருக்கேன் பாருங்கள், அது உள்ளே வந்து கையை விட்டு இது மாதிரி வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம பஞ்சு வந்து உள்ளே வந்து திணிக்க போகிறோங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்கிற பழைய தலகாணியில் உள்ள பஞ்சை வந்து எடுத்து இதில் வந்து உள்ளே வந்து திணிச்சு விட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் நான் ரெடி பண்ணுறது வந்து ஒரு குஷன் தாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம பஞ்சு திணிச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் திணிச்சிட்டேன். திணிச்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ இதை வந்து கேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது மாதிரி மடக்கி விட்டு நம்ம ஊசி நூல் கொடுத்து தைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இதை வந்து இப்படியே வச்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுக்காக ஊசியில் வந்து நூலை கோத்துட்டு இந்த மாதிரி சென்டரில் வந்து விட்டுட்டு அந்த பக்கமாக இந்த பக்கம் விட்டு அந்த பக்கம் அப்படியே வந்து இழுத்து விட்டுக்கிறேன். அப்போ வந்து எனக்கு நம்மளுக்கு வந்து அந்த கொஞ்சம் குழி மாதிரி தெரியும், பார்க்குறதுக்குமே வந்து குஷன் வந்து அழகாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் வந்து தச்சு எடுத்துட்டேங்க. அதாவது சென்டரில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துட்டேன். இதே போல் 4 பக்கமும் வந்து நம்ம ஊசி நூலை கொடுத்து தச்சு எடுத்தோம்னா இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 4 பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேங்க. இப்படி தான் இருக்கும் போட்ட பிறகு.
இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ணலான்னா, நம்ம தையல் மிஷின்லாம் வந்து உட்காந்து தைக்கும் போது பேக் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம இந்த குஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பசங்க வந்து ஸ்டடி டேபிளில் வந்து உட்காந்து எழுதுறப்ப சேருக்கு வந்து இந்த குஷன் வந்து போட்டுட்டு உட்காந்து எழுத சொல்லலாங்க. அதுவுமே அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ரொம்ப வந்து பெயின் இல்லாமல் இருக்கும். நம்ம எதுக்கு வேணாலும் இந்த குஷன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாக பார்க்குறதுக்கு அழகாகவுமே இருக்குங்க. உங்களுக்கு வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணும்னு இருப்போமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அழகழகான T-shirt வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த குஷன் ரெடி பண்ணும்போது ரொம்பவே வந்து அழகாக இருக்குங்க. என்கிட்ட உள்ள T-shirt வச்சு நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லாஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இது போல் ஒரு T-shirt வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம ரவுண்டாக வந்து கட் பண்ண பாருங்கள். அதே போலவே மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இது போல் ஒரு ஸ்டிக் வந்து நம்மளுக்கு தேவைப்படுங்க. என்கிட்ட இந்த ஸ்டிக் பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்களோட விளையாட்டு ஜாமானில் வந்து வேஸ்ட்டாக கடந்த ஸ்டிக்குங்க. இதை வந்து நான் தூக்கி போடாமல் எடுத்து வச்சேன். இதை வந்து இந்த மாதிரி சென்டரில் வந்து வச்சுட்டு இதை அப்படியே வந்து T-shirt-ஐ வந்து சரி பாதியாக வந்து மடக்கி விட்டு இதோட எட்ஜஸில் வந்து ஒரு ரப்பர் பேண்டை வந்து நல்லா போட்டு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிக் வந்து உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து கட்டப்பை குச்சி இருக்குது பாருங்கள், அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட இந்த ஸ்டிக் வந்து கொஞ்சம் லாங்காக இருந்ததுனால எனக்கு இது வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கட்டப்பை குச்சி இருந்தால் நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ரப்பர் பேண்டை வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுடலாங்க. இப்போ அடுத்து கீழே வந்து அந்த T-shirt துணி வந்து தொங்குது பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் கேப்புக்கு வந்து அப்படியே நீல வாக்கில் வந்து கட் பண்ணி விடணுங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன வந்து ரெடி பண்ணுறோன்னு. ஆமாங்க, மாப் தான் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி போட்டு விட்டால் சூப்பரான ஒரு மாப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரப்பர் பேண்ட் போட்டிருக்கமே அதனால வந்து கலண்டு விழுந்துருமோ அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது போல் நீங்கள் மாப் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்கள் கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து வசதியாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பழைய T-shirt-ஐ வச்சு நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க. இந்த மாதிரி நம்ம T-shirt-இல் வந்து மாப் வந்து ரெடி பண்ணும்போது இந்த T-shirt வந்து அந்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு துடைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், ஈஸியாகவும் வந்து காஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஓல்டு கிளாத்தை வச்சு நம்ம ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம். பழைய ஓல்டு ப்ளவுஸ் வச்சு கூட நம்ம ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம். அதுவுமே வந்து நிறைய பேர் பார்த்துட்டு நல்லா இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எண்டு கார்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கோங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.